இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது வரலட்சுமி விரதங்க. திருமணமான சுமங்கலி பெண்கள் தங்களுடைய கணவருடைய நலனுக்காகவும் குடும்பத்துடைய நலனுக்காகவும் இருக்க வேண்டிய முக்கியமான விரத வழிபாட்டு முறையில் இதுவும் ஒன்றாக சொல்லலாம். திருமணம் ஆகாத பெண்கள் பார்த்திங்கன்னா நல்ல வாழ்க்கை துணை அமைய வேணும் என்பதற்காக இந்த வரலட்சுமி விரதத்தை அவங்க கடைப்பிடிக்கிறத வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இந்த வருஷம் வரலட்சுமி விரதம் பௌர்ணமியோடு சேர்ந்து வருவது ரொம்பவே விசேஷமானதாக சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம அம்பிகையை வீட்டுக்கு அழைச்சி வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இதனால் நம்ம வீட்டில் எப்போதுமே சுபிட்சம் உண்டாகும், செல்வ வளம் பெருகி கொண்டே இருக்கும், நம்முடைய குடும்பத்தில் எப்பயுமே மகிழ்ச்சி நிலைத்திருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த வருஷம் வரக்கூடிய வரலட்சுமி விரதத்தை நம்ம எப்படி கடைபிடிக்க வேணும், நோன்பு சரடு கட்டக்கூடிய முறை என்ன, கலசம் வைக்கக்கூடிய முறை என்ன, அம்பிகையை நம்ம வீட்டுக்கு அழைத்து வழிபடுவதற்கான நேரம் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரலட்சுமி விரதம் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் தேதி ஆடி மாதத்தில் வரக்கூடிய 4வது வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு வருதுங்க. இது ரொம்பவே விசேஷமானதாக சொல்லலாம். இந்த நாளில் நம்ம மாலை நேரத்தில் பௌர்ணமியோடு சேர்ந்து வருவது இன்னுமே விசேஷமான பலன்களை கொடுக்குங்க. வரலட்சுமி விரதம் என்பது பார்த்திங்கன்னா மொத்தம் 3 நாட்கள் வழிபட வேண்டிய விரத வழிபாட்டு முறையாகும். 3 வகைகளில் வரலட்சுமி விரத வழிபாட்டுன்னா நம்ம செய்ய வேணும். ஒன்று பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு படம் வைத்து வெள்ளிக்கிழமை நாளில் மட்டும் வழிபாடு செய்வது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா மகாலட்சுமியுடைய படத்தை மனை மீது எழுந்தருளை செய்து கலசம் வைத்து வழிபாடு செய்ய வேணும். அதே போல் மூன்றாவது வியாழக்கிழமை நாளில் அம்பிகையை வீட்டுக்கு கூப்பிட்டு வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதத்தை நம்ம கடைப்பிடிக்க வேணும். அதே போல் சனிக்கிழமை பார்த்திங்கன்னா புனர்பூசை செய்து நம்ம வழிபாட்டினை நிறைவு செய்ய வேணும். இல்லைன்னா வெள்ளிக்கிழமையே அம்பிகையை நம்ம வீட்டுக்கு அழைச்சி அன்றைய நாளில் மட்டும் வழிபாடு செய்வது இன்னுமே விசேஷமானதாக சொல்லலாம். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை நாளில் அம்பிகையை அழைச்சி வழிபட்டு சனிக்கிழமை வைத்திருந்து ஞாயிற்றுக்கிழமை புனர்பூசை செய்து வழிபாட்டினை நீங்கள் நிறைவு செய்து கொள்வது ரொம்பவே நல்லது. அம்பிகையை நம்ம வீட்டுக்கு அழைச்சி வழிபடுவதற்கான நேரம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஆகஸ்ட் 7ஆம் தேதி அம்பிகையை நம்ம வீட்டுக்கு அழைக்க வேணுங்க. அதற்கு நேரம் பார்த்திங்கன்னா காலை 10:35 மணி முதல் பகல் 12 மணிக்குள்ளே நம்ம அழைக்க வேணுங்க. அதே போல் மாலை நேரத்தில் 6 மணி முதல் 7:20 மணி வரைக்கும் நல்ல நேரமாகுங்க.
அதே போல் ஆகஸ்ட் 8ஆம் தேதி அம்பிகையை நம்ம வீட்டுக்கு அழைப்பதற்கு நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலை 6 மணிலேருந்து 7:15 மணி வரை இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம பூஜைகள் செய்து அம்பிகையை நம்ம வீட்டுக்கு அழைக்கலாங்க. அதே போல் பூஜை செய்வதற்கு ஏற்ற நேரம் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 8ஆம் தேதி காலை 9 மணிலேருந்து 10:20 மணி வரை உள்ள நேரமாகுங்க. அன்றைய நாளில் மாலை 6 மணிக்கு மேல் செய்யலாங்க. அதே போல் ஆகஸ்ட் 9ஆம் தேதி புனர்பூசை செய்ய நேரம் நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலை 7:40 மணி முதல் 8:55 மணி வரை இருக்கக்கூடிய நேரமாகும். காலை 10:40 மணி முதல் பகல் 12 மணி வரை இருக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். ஆகஸ்ட் 10ஆம் தேதி புனர்பூஜை செய்ய நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலை 7 மணியிலிருந்து 9 மணி வரை இருக்கக்கூடிய நேரம். அன்றைய நாளில் காலை 10 மணி முதல் 11:45 மணி வரை இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் புனர்பூஜை செய்யலாங்க. நம்ம மகாலட்சுமியை வீட்டுக்கு எப்படி அழைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. மகாலட்சுமியுடைய படம் வைத்து எளிமையான வழிபாடுகள் அன்றைய நாளில் நம்ம செய்வது ரொம்பவே நல்லதுங்க. ஆகஸ்ட் 8ஆம் தேதி அன்னைக்கு காலையில் வழிபாட்டிற்கு சொல்லப்பட்ட நேரத்தில் மகாலட்சுமியுடைய படத்துக்கு நம்ம பூக்கள் வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு தீப தூப ஆராதனை காட்டி தெரிந்த ஸ்லோகங்களை அன்றைய நாளில் சொல்லி வழிபாடு செய்ய வேணும். அதே போல் நெய்வேத்தியம் படைத்தும் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. அன்றைய நாளில் மனையில் மகாலட்சுமியுடைய படம் வைத்தும் கலசம் வைத்தும் வழிபாடு செய்யலாங்க. அதே போல் அம்பிகையை வீட்டுக்கு அழைக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய வீட்டு வாசலில் அம்பாளுடைய படம் மற்றும் கலசத்தை வைத்து தாயே மகாலட்சுமி எங்களின் வீட்டிற்கு நீ வரமளிக்க வேணும்னு எழுந்தருளி எங்களுடைய பூஜைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டு எப்போதுமே எங்களிடம் வீட்டில் அனைத்து வளங்களும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலைத்திருக்க அருள் செய்ய வேணும்னு வேண்டிக் கொள்ள வேணுங்க. அதற்கு பின்னாடி நம்ம வீட்டு வாசலில் வைத்த அம்பாளுடைய படத்தையும் கலசத்தையும் எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டு பூஜைக்காக தயார் செய்ய வேணும். அதுக்கு பின்னாடி மனையில் எழுந்தருள செய்ய வேணும், வேண்டிக் கொள்ள வேணும். நம்ம கலசம் தயாரிக்கும் போது எவர் சில்வர் சம்பந்தப்பட்ட பொருட்களை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதற்கு பதிலாக உலோகங்களாலான செம்பினை நம்ம பயன்படுத்துவது தவறு ஒன்றும் இல்லைங்க. கலசத்தில் தண்ணீர் நிரப்பி வழிபடுபவங்க அதற்குள்ள எலுமிச்சை பழம், மஞ்சத்தூள், ஏலக்காய், வாசனை திரவிய பொடி, சில நாணயங்கள் போன்றவற்றை சேர்த்து கலசம் அமைக்க வேணும். அந்த கலசத்தை ஒரு மணப்பலகையில் கோலம் போட்டு அதன் மீது வாழை இலை இல்லைன்னா தாம்பழத்தை வைத்து அதன் மீது பச்சரிசி இல்லைன்னா நெல் முழுவதுமாக பரப்பி வைக்க வேணும். அதற்கு மேலே கலசத்தை நீங்கள் வைக்க வேணும். கலசத்துக்குள்ளார அரிசி போடுவதாக இருந்துச்சுன்னா முக்காமல் பாகம் அளவிற்கு நீங்கள் அரிசியை நிரப்பிக்கொள்வது ரொம்பவே நல்லது. அதே போல் எலுமிச்சம்பழம், விரலி மஞ்சள், 9 இல்லைன்னா 11 ரூபாய் நாணயம், ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், கிராம்பு மற்றும் காலோதா கருகமணி போன்றவற்றை சேர்த்து கலசத்துக்கு மேலே நீங்கள் மாவிலையை வைத்து மஞ்சள் தடவி தேங்காயை வைக்க வேணுங்க. அதே போல் அம்பாளுடைய முகம் இருந்துச்சுன்னா அதை வைத்து அலங்காரம் செய்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க.
அம்பாளுக்கு புது வஸ்திரம் இல்லைன்னா புடவை இல்லைன்னா ஜாக்கெட் துணி வாங்கி அதை சுற்றி நீங்கள் அலங்காரம் செய்வது கொள்ளலாங்க. அதுவும் ரொம்பவே நல்லது. நம்ம முதல்ல குலதெய்வத்தையும் நம்முடைய இஷ்ட தெய்வத்தையும் அதற்கு பின்னாடி விநாயகரையும் வணங்கிவிட்டு வரலட்சுமி விரத வழிபாட்டுன்னு நம்ம தொடங்குவது ரொம்பவே நல்லது. அதே போல் வியாழக்கிழமை அம்பிகையை வீட்டுக்கு அழைச்சோம்னா அன்றைய நாளில் நம்ம வெண்பொங்கல், சுண்டல் இல்லைன்னா ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக படைத்து அம்பிகையை அழைக்க வேணுங்க. அது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதற்கு மறுநாள் வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம ஆடி தபசும் கூட அன்றைய நாளில் அம்பிகையை வீட்டுக்கு அழைப்பது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம அம்பிகையை வீட்டுக்கு அழைப்பது ரொம்பவே நல்லதுங்க. அம்பிகையை நம்ம வீட்டுக்கு அழைக்கும்போது தாமரை, அரளி, மறிக்கொழுந்து, அருவு, மல்லி, முல்லை இதில் எந்த பூ உங்களுக்கு கிடைக்குதோ அந்த பூவை நீங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கலாங்க. கிடைக்கும் பூக்களை கொண்டுட்டு வந்து அம்மனுக்குரிய துதிகளை பாடி நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. நீங்கள் அம்பிகையை வழிபடும் போது கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம், லலிதா நமஸ்காரம் உங்களுக்கு எது தெரியுதோ அதை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்து இது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல் அன்றைய நாளில் அம்பிகைக்கு நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், இட்லி, வடை, சுண்டல், புளியோதரை உங்களால் எது முடியுதோ அதை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாங்க. உங்களால் எத்தனை வகையாக சமைக்க முடியுமோ அத்தனை வகையாக சமைச்சு கூட நீங்கள் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இதை தவிர உங்களால் முடிஞ்சிச்சுன்னா முறுக்கு, சுசியம், அப்பம், லட்டு, அதிரசம் என பலகார வகைகளை செய்து கூட நீங்கள் அன்றைய நாளில் அம்பிகையை வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இப்படி எதுவுமே செய்ய முடியாதவங்க எளிமையான சக்கரை பொங்கல் கூட வைக்கலாங்க. வெண்பொங்கல், பருப்பு பாயாசம் போன்றவற்றை கூட படைத்து வழிபாடு செய்யலாங்க. அதுவுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். இப்படி அம்பிகைக்கு பூஜை செய்து வழிபட்ட பின்னாடி பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடிய நோன்பு கயிறை எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கையிலால் கூட நம்ம கட்டிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நம்முடைய கணவர் கையால் கூட நம்ம அதை கட்டிக்கலாம். அதில் தவறு ஒன்றும் இல்லைங்க. அதே போல் மகாலட்சுமிக்கு பூஜை செய்த பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த சுமங்கலி பெண்களுடைய காலில் விழுந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்வது அன்றைய நாளில் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அன்றைய நாளில் நம்ம வீட்டுக்கு 3 சுமங்கலி பெண்களை கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூ போன்றவற்றை மங்கள பொருட்களை கொடுத்து அவர்களுக்கு சாப்பிடுவதற்கு உணவு கொடுப்பது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் வீட்டில் யாரும் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க அக்கம் பக்கத்தில் இருப்பவங்க இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் கூட அங்கே இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு இந்த நீங்கள் மங்கள பொருட்களை வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லது. நீங்கள் இப்படி வழிபாடு செஞ்சு முடிச்ச முன்னாடி அந்த கலசம் இல்லைன்னா அந்த படத்தை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு பூஜை அறையில் அரிசி வைத்திருக்கக்கூடிய பாத்திரத்தில் வைக்க வேணும். நீங்கள் எப்போவுமே எங்களின் வீட்டில் அன்னலட்சுமியாக நிலையாக வாசம் செய்ய வேணும். அன்னக்குறை என்றுமே ஏற்படாமல் செய்ய வேணும். எங்கள் குடும்பத்தில் எப்போவுமே இருந்து எங்களுக்கு அருள் செய்ய வேணும்னு நம்ம வேண்டிக் கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு அந்த படத்தை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கலாங்க.
அதே போல் கலசத்தை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுருந்தீங்கன்னா கலச நீர் நிரப்பி வழிபட்டவங்க கலசத்தில் போட்ட நாணயத்தை ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு வைக்க வேணும். அந்த காசை எடுத்துகிட்டு போய் நம்முடைய பணப்பெட்டி, அதாவது பீரோவில் இல்லைன்னா பெட்டியில் இல்லைன்னா சொர்க்கேஸில் கூட வைக்கலாங்க. அதே போல் கலசத்தில் நிரப்பிய தண்ணீரை நம்ம வீடு முழுவதுமே தெளிக்க வேணும். மிச்சமாக இருக்கக்கூடிய தண்ணீரை கால்படாத இடத்துல நம்ம கொட்டி விடலாம். அதாவது மரம் செடி கொடி இருந்துச்சுன்னா அதுக்கு கொட்டிடுங்க, ஆனால் கால்படாத இடத்துல கொட்ட வேணும். அரிசி வைத்து வழிபாடு செஞ்சவங்க அந்த அரிசியை அம்மனுக்கு நெய்வேத்தியம் செஞ்சு படைச்சு வழிபாடு செய்யலாங்க. அதற்கு பிறகு அன்னதானமாக மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். அதே போல் நாமும் சாப்பிடலாம். அப்படி செய்ய முடியாதவங்க வருகிற கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பலகாரம் செஞ்சு கூட நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாது. இந்த பதிவில் நம்ம வரலட்சுமி விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேணும், வரலட்சுமி விரதம் செய்வதற்கு ஏற்ற நேரம் என்ன என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸு கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.